தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா ஒரு போன் கால் ஆடியோ இப்போ சோசியல் மீடியால லீக் ஆயிருக்கு. சோ அந்த போன் கால்ல யார் யார் பேசுனது, அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதிக்கு பின்னாடி, அதாவது தளபதிக்கு அரசியல் ஆலோசகரா ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நியூஸ் கேள்விப்பட்டோம். சோ இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப லீக் ஆயிருக்க போன் கால் ஆடியோ மூலமா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆமா நண்பா, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தவெக நிர்வாகி கிட்ட போன்ல பேசுற மாதிரி அந்த ஆடியோ பாத்தீங்கன்னா லீக் ஆயிருக்கு. அதுல ஜான் ஆரோக்கியசாமி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துல விஜய் தான் முகம், சோ அவரை தான் நம்ம முன்னிலைப்படுத்தணும். ஆனா கட்சி தொண்டர்கள் புஷி ஆனந்த முன்னிலைப்படுத்துறாங்க. இவரோட அனுமதி இல்லாம தொண்டர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. பேனர்கள்ல இவரோட போட்டோ தான் பெருசா இருக்கு. ஒரு பேச்சுக்கு ஸ்டாலின் இடத்துல துரைமுருகனை வச்சா சும்மா விட்டுருவாங்களா? அதே மாதிரி ஜெயலலிதா இடத்துல சசிகலாவை வைக்க முடியுமா? எந்த கட்சியிலும் தலைவரோ நிறுவனரோ யாராக இருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் யாரோ அவங்க தான் அந்த கட்சியோட முகம் அப்படின்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி அந்த போன் கால்ல பேசியிருக்காரு. இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பாமக கட்சியில ஆலோசகரா செயல்பட்டவர் தான். சோ ராமதாஸை தூக்கி போட்டுட்டு அன்புமணியை முன்னிலைப்படுத்தியது நான் தான் அப்படின்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி அந்த போன் கால்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் சார அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இந்த தலைவர்களுக்கு ஈடா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். சோ புஸ்ஸி ஆனந்த் செய்யறது ரொம்ப பெரிய தவறு. இப்படியே போனா 2% வாக்கு வங்கி கூட தேராது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. பட் இப்போ லீக் ஆயிருக்க இந்த ஒரு ஆடியோ உண்மையானதா இல்லையா அப்படிங்கிறது இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. ஏன்னா இப்ப இருக்க டெக்னாலஜில இந்த மாதிரியான வேலைகளை ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சிடுறாங்க. சோ இது வந்து எதிர்க்கட்சிகள் செஞ்ச சதியா கூட இருக்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.